ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கும் யோகாசனம் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம்? ஜிம்மு முதல்ல வந்து உடல் உழைப்பு, உடற்பயிற்சினால நமக்கு என்ன கிடைக்கிது? இப்போ ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணால் நமக்கு கோபம் கோபம் வரும். ஆனால் ஓ யோகாசனம் பண்ணால் நமக்கு கோபம் வராது. ஒரு மென்மையான கோபம் தான் வரும். கோபம் எங்கேருந்து உருவாகுது அப்படின்னா, உடல் உழைப்புலேருந்து, உடல் அசைவுகள்லேருந்து தான் அந்த கோபம் உருவாகுது. ஏன்னா உடல் உழைப்பு, உடல் அசைவுகள் எல்லாமே ஒரு வலியை தரும். நீங்கள் நடந்தீங்கன்னா என்ன ஆகும்? நடந்தீங்கன்னா உங்களுக்கு வலிக்கும். அது தெரியாது. ரொம்ப தூரம் நடந்து பாருங்கள், அப்போ தான் தெரியும் அது வலிக்கும். அப்போ கொஞ்சம் தூரம் நடந்தாலே ஒரு வலி வரும். ஆனால் அதை நீங்கள் தாங்கிப்பீங்க. ரொம்ப தூரம் நடக்கும்போது உங்களால் வலியை தாங்க முடியாது. அப்போ நடந்தால் உங்களுக்கு வலிக்கும். தாங்குகிற வரைக்கும் அந்த வலி உங்களுக்கு தெரியாது. தாங்க முடியாத வலி வரும்போது தான் ஆகா பயங்கரமாக வலிக்குதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நடந்தாலே வலிக்கும். எல்லாமே வலி தான். பேசினா கூட அது வலி தான். பேசுதல், பார்க்கிறதே வலி தான். அதனால் இந்த வலி தான் இந்த கோபத்தை உருவாக்குது. இப்போ ஒருத்தரை அடித்தா என்ன ஆகும்? அடிக்க போகிறோன்னாலே ஒருத்தருக்கு பயமும் கோபமும் எங்கேருந்து வருதுன்னா இந்த வலியிலேருந்து தான் வருது. பயமும் கோபமும் எங்கேருந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னா வலியிலிருந்து உற்பத்தி ஆகுது. வலியிலிருந்து உற்பத்தி ஆகுது. கோபங்கிற ஒரு பாதுகாப்பு. அதனால் கோபங்கிற ஒரு பாதுகாப்பு. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து இப்போ ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ஏன் ஜிம்மில் போய் ஒர்க் பண்ணுற ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, ஏன் யோகாசனம் பண்ண மாட்டேன்றாங்க? ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணாலே நமக்கு ஒரு கோபம், நிறைய கோபம் வரும். அந்த கோபம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையாக இருக்கிறது. நீங்கள் உங்கள் வேலையை எளி வேகமாக செய்வீங்க. இந்த உலகத்தில் நம்ம கொஞ்சம் வேலையை வேகமாக செய்ய வேண்டியிருக்கு. அந்த வேலையை வேகமாக செய்வதற்கு நமக்கு கோபம் தேவை. கோபம் இல்லைன்னா நம்மளால் வேலையை வேகமாக செய்ய முடியாது. ஒருத்தர் மெதுவாக செய்கிறார் அப்படின்னா அவர் கோபம் குறைவாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அவர் வந்து வேலையை வேகமாக செய்யணும் அப்படின்னா போய் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வரணும், ரன்னிங் போகணும், கடுமையாக உடற்பயிற்சி பண்ணாருன்னா அவர் வேலையை வேகமாக செய்வார். அதுவே அவர் யோகாசனம் பண்ணுறாருன்னு வைங்க, உடற்பயிற்சியே பண்ணலன்னா, நடைபயிற்சியே பண்ணலன்னா அவருக்கு கோபமே வராது. அவர் மெதுவாக தான் வேலையை செய்வார். செய்யவே முடியாது, வேலையை செய்யவே முடியாது. அல்லது நீங்கள் யோகாசனம் பண்ணுறீங்கன்னா வேலையை செய்ய முடியும், ஆனால் மெதுவாக தான் செய்ய முடியும். ஏன்னா யோகாசனம் பண்ணுறது மூலமாக மென்மையான கோபம்தான் வரும். ஏன்னா யோகாசனம் பண்ணுறது உங்களுக்கு ஒன்றும் உடம்புக்கு வலிக்காது யோகாசனம் பண்ணால். ஆனால் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணால் வலிக்கும். வலிச்சா கோபம் வரும். உங்களை ஒருத்தர் அடித்தாருன்னா உங்களுக்கு கோபம் வரும்ல. ஏன் கோபம் வருது? அந்த வலி, அந்த வலி தான் கோ அவர் அடிக்கும்போது உங்களுக்கு வலிக்குது. அந்த வலி தான் உங்களுக்கு கோபத்தையும் பயத்தையும் உண்டு பண்ணுது. அதுபோல் நம்ம வந்து ஜிம்மில் போய் ஏன் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, ஏன் யோகாசனத்தை பண்ணுறதில்ல அப்படின்னா, யோகாசனத்தின் மூலமாக நமக்கு மென்மையான கோபம்தான் வரும். அந்த கோபம் இந்த உலகத்துக்கு பொருந்தாது. இன்றைக்கி இருக்கிற வேகமான ஒரு உலகத்திற்கு, இயந்திர அறிவியல் உலகத்திற்கு ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணாதான் அதனால நிறைய கோபம் வரும். அந்த கோபம் நீங்கள் இந்த உலகத்தில் வந்து நல்ல வேகமாக செயல்படுவதற்கு, திறமையாக செயல்படுவதற்கு அந்த ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணால் அந்த கோபம் உங்களுக்கு பயன்படும்.
யோகாசனம் பண்ணால் மென்மையான கோபம் தான் வரணும். அதோடு நீங்கள் நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி, ஏதாவது உடலுக்கு உழைப்பு தர்ற மாதிரியான வேலைகளெல்லாம் செய்யணும். ஒரு தண்ணி கேனை தூக்கி போடுறது, மாடிப்படியில் ஏறி இறங்குறது, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்ல கோபம் வரும். அதுபோல் உடல் உழைப்பதற்கு தகுந்தாற் போல் ஒல்லியாகவும் இருக்கணும். உடல் உழைச்சா நல்லா கோபம் வரும். ஆனால் உடல் உழைக்க முடியாதபடிக்கு உங்கள் உடல் பருமனாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, உங்களால் நடக்க முடியாது, உட்கார முடியாது, எழுந்திருக்க முடியாது, ஒரு ப உடற்பயிற்சி எதையுமே செய்ய முடியாது. அப்போ உங்களுக்கு வந்து உடற்பயிற்சியே செய்ய முடியாது, உடல் உழைக்கவே முடியாதுன்னா கோபம் வருவதற்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். அப்போ உங்களால் வேகமாக செயல்பட முடியாது. அதனால் உடல் பருமன் இல்லாமல் பார்த்துக்கணும், ஒல்லியாக இருக்கணும். ஒல்லியாக இருந்துக்கிட்டு ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணணும். இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் நீங்கள் ஜிம்மில் போய் தான் ஒர்க் அவுட் பண்ணணும். ஒர்க் அவுட் பண்ணணும், நடைப்பயிற்சி பண்ணணும், கடினமாக உழைக்கணும். இந்த இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல கோபத்தை வரும், கோபத்தை உண்டு பண்ணும். அதாவது உடற்பயிற்சி தான் முக்கியமாக. உடற்பயிற்சி ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா யோகாசனங்கிறது அப்போ எங்கே தான் நம்ம பண்ணுவோம்னா, அது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வருதுல்ல ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஃபெயிலியர் ஆகிடும், செயலிழந்துரும். அந்த இயற்கையோடு இணைந்து எளிமையாக வாழ்கிற ஒரு இ குடிசையில் வாழ்கிற ஒரு வாழ்க்கை. குடிசையில் வாழணுங்கிற அவசியம் இல்லை. என்கிட்ட வரைபடம் இருக்குது. அந்த வரைபடத்தை உலகம் முழுவதும் நம்ம நிறுவனம். அது வேறு கதை, அப்புறம் நான் அதை பார்ப்போம். அப்போ வந்து ஒரு இயற்கையோடு இணைஞ்சி விவசாயம் பண்ணிக்கிட்டு நடந்து போய்கிட்டு, மின்சாரம் இல்லாத உலகம், பள்ளிக்கூடம் இல்லாத உலகம், தொழிற்சாலைகள் இல்லாத ஒரு உலகம் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகுது. இந்த உலகம் ஃபெயிலியர் ஆயிரும். இது அவ்வளோ எலும்பு கூட நிற்க போகுது. எல்லா கட்டடங்கள் எல்லாமே, எல்லா கட்டடங்கள், காரு, வாகனம் எல்லாமே, ஃப்ளைட்டு, கப்பல் எல்லாம் எலும்பு கூட நிற்க போகுது. அப்போ மனிதர்கள் எல்லாருமே இயற்கையை நோக்கி போயிடுவாங்க, இயற்கையோடு இணைஞ்சு வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அந்த எளிமையான வாழ்க்கைக்கு நம்ம ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணி ஒன்றும் தேவையில்லை, அது தேவையில்லை. ஏன்னா அங்கே அவங்க நடக்க தான் போகிறாங்க. ஒரு வேலையை செய்யணும், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது நடக்க தான் போகிறாங்க. வேகமாக போனால் ஓடி போவாங்க, தினமும் விளையாடுவாங்க. அவங்க குடிசையில் வாழ எளிமையாக வாழ்கிற மக்கள், அவங்களுக்கு பொழுதுபோக்கு, அவங்களுக்கு டிவி கிடையாது, புத்தகம் கிடையாது, மொபைல் ஃபோன் எதுவுமே கிடையாது, மின்சாரம் கிடையாது. அப்போ அவர்களே தங்களை தங்களே ஒரு பொழுதுபோக்கு பொழுதுபோக்கை வந்து சுவாரஸ்யப்படுத்திக்கிட்டு டான்ஸ் ஆடுவாங்க டெய்லி, கண்டிப்பாக டெய்லி விளையாடுவாங்க. ஏன்னா பொழுதுபோக்கணும். பொழுதன்னைக்கு விவசாய நிலத்தில் வேலை செஞ்சு அவங்க என்ன பண்ண போகிறாங்க? ஜா நல்ல மகிழ்ச்சியாக இருக்கணும். அங்கே பணங்கிற நடைமுறையே கிடையாது, வியாபாரங்கிற நடைமுறையே கிடையாது. ரெண்டாயிரத்தி நா நாற்பதுக்கு அப்புறம் இயற்கையோடு இணைஞ்சு வாழும்போது அப்படி இருக்கும்போது ஆடல் பாடல், ஒரு இடத்துல விவசாய நிலத்துக்கு நடந்தே போயிட்டு நடந்தே வருவாங்க, ஓடுவாங்க, உட்காருவாங்க, எழுந்திருப்பாங்க. ஒரு இயந்திரங்களே இருக்காது, இயந்திரங்களே இல்லாத உலகம் அது. மின்சாரமே இல்லாத உலகம் வரப்போகுது. அப்படி இருக்கும்போது அவங்க நல்ல உடல் உழைப்பாங்க. உடல் உழைப்பு மூலமாக அவங்களுக்கு கோபம் வந்துடும். மென்மையான ஒரு உடற்பயிற்சி யோகாசனம் பண்ணாலே போதும். உடல் உழைப்பு மூலமாக அவங்களுக்கு கோபம் வந்துடும். இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் நமக்கு கோபமே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா உடல் உழைப்புக்கே வாய்ப்பு இல்லை. அதனால் நமக்கு கோபம் வர்றதுக்கே வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லாமல் போகுது. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்போ, அதனால தான் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறதுனால நீங்கள் பயங்கரமாக வலிக்கும். அந்த வலி தான் ஒரு கோபத்தை உண்டு பண்ணும்.
உட்காந்து உட்காந்து எடையை தூக்கணும், அப்படியே புல்லப்ஸ் போடணும், தண்டால் எடுக்கணும், செம்மையாக வலிக்கும். அந்த வலி ஒரு கோபத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ஒரு மணி நேரம் டெய்லி அரை மணி நேரம் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணால் கூட போதும். அது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான கோபத்தை கொடுக்கும். கோபந்தான் மூலதனம், எரிபொருள். இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு கோபம் தேவை, ஆக்கப்பூர்வமான கோபம் தேவை. சும்மா இல்லையே, நான் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் பயங்கரமாக சண்டை போடுவார், செமையாக கோபம் வரும், ஆனால் எக்ஸசைஸே பண்ண மாட்டார் அப்படின்னு என்கிட்ட விதாண்டவாதம் பேச, அது அழிவுபூர்வமான கோபம். அந்த கோபம் யாருக்கு வேணாலும் வரும், நாய் நரிக்கு கூட வரும் அந்த கோபம். அந்த அதை பற்றி நான் பேசல. ஆக்கப்பூர்வமான கோபம், ஆக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கோபம், ஒரு செயல்படுவதற்கான கோபம், ஒரு வெற்றி வெற்றியை நோக்கி செல்வதற்கான ஒரு கோபம். அது உடற்பயிற்சி மூலமாக தான் வரும். உடற்பயிற்சி மூலமாக தான் வரும். உடற்பயிற்சி பண்ணால் டெய்லி அரை மணி நேரம் நீங்கள் உடற்பயிற்சி பண்ணணும். காலையில் பண்ணணும், அப்புறம் சாயந்தரம் பண்ணணும், அல்லது மத்தியானம் பண்ணணும். அடிக்கடி பண்ணணும். அடிக்கடி பண்ணாக்கா உங்களுக்கு தேவையான கோபம், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொழிலில் ஜெயிக்கணும் அப்படின்னா, அல்லது வாழ்க்கையில் ஜெயிக்கணும், தொழிலில் ஜெயிக்கணும், எடுத்த காரியத்தில் சிறப்பாக முடிக்கணும் அப்படின்னா காலையில் ஒரு வாட்டி உடற்பயிற்சி பண்ணுங்கள், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம். மத்தியானம் பண்ணுங்கள். எப்பெல்லாம் தேவைப்படுதோ, எப்பெல்லாம் கோபம் குறையுதோ, எப்பெல்லாம் வேகம் குறையுதோ, எப்பெல்லாம் அவநம்பிக்கை ஏற்படுதோ அப்பெல்லாம் உடற்பயிற்சி பண்ணுங்கள். அப்போது உங்களுக்கு உடற்பயிற்சி பண்ணுற அந்த நிமிடத்தில் உங்களுக்கு கோபம் வரும், வேகம் வரும், த வே வேகம் வரும், வெற்றியை நோக்கி போகிற அந்த நம்பிக்கை வரும். அவநம்பிக்கை நீங்கிவிடும், தாழ்வு மனப்பான்மை ஏற்படாது. நீங்கள் உடற்பயிற்சியே பண்ணலன்னா தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அதுவே நீங்கள் உடற்பயிற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை நீங்கிறோம், நம்பிக்கை ஏற்படும், உயர்வு மனப்பான்மை ஏற்படும், நம்மளால் முடியுங்கிற எண்ணம் வரும், கோபம் ஏற்படும், ஒரு வேகம் ஏற்படும், திறமை வளரும், முன்னேற்றம் ஏற்படும், வெற்றி அடைவீங்க. அதனால் உடற்பயிற்சி நம்ம ஏன் பண்ணுறோன்னா, ஜிம்மில் போய் ஏன் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னா கோபத்தை உருவாக்குவதற்காக. கோபம் எங்கேருந்து வருகிறது என்றால் உடல் உழைப்பிலிருந்து வருகிறது. நம்ம நடக்கிறோம், குனிகிறோம், எந்திக்கிறோம், ஒரு மரத்தை நடுறோம், மரத்தில் ஏறுறோம், அல்ல விளையாடுறோம். இதில் இதில் இது வந்து உடல் இயக்கம், இது வலியை ஏற்படுத்துகிறது. இந்த வலி வந்து கோபத்தை உண்டு பண்ணுகிறது. ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நமக்கு விளையாடுறதுக்கு வாய்ப்பு இல்லை, உடல் உழைப்பதற்கு வாய்ப்பு இல்லை, நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படிங்கும் போது தான் நம்ம என்ன பண்ணுறோம், செயற்கையாக ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறோம். நிறைய எடைகளை தூக்கி எடைகளை தூக்கி நம்ம கோபத்தை ஏற்படுத்துகிறோம், வெறி ஏற்றுறோம். இந்த உலகத்தில் வேகமாக உழைப்பதற்கும் வாழ்வதற்கும் தேவையான ஒரு கோபத்தை உருவாக்குகிறோம். கோபத்தை உருவாக்கணும். எக்ஸசைஸ் பண்ணும்போது கோபம் உருவாகும், அப்போ வேகமும் வரும். அப்போ உங்கள் செயலை நீங்கள் வேகமாக செயல்படுவீங்க.